ஆஹா, மழை வர மாதிரி இருக்கே. ஐயோ, துணியை வேற துவைச்சு போட்டோமே. நம்ம துணி துவைச்சு போடுற அன்னைக்கு தான் இந்த வானை இடி இடிச்சு பூவா பூக்கும். ஏனுங்க மாமா, துணி காய போடுறதுல கொஞ்சம் வாங்க. இந்த கொடுமைய பாருடா, வெயிலும் அடிக்குது மழையும் பெய்யுது, களி கலங்கிறது கரெக்டா தான் இருக்குது. ஏனுங்க மாமா செத்து வாங்க, மழை பெஞ்சிட்டு இருக்குது, என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? துணி எடுக்க வந்து உதவி பண்ணுங்க.
ம் நான் தான் வீட்டுக்குள்ள நிம்மதியா இருக்க கூடாது, ஏதாவது வேலை வாங்கணுமே உனக்கு. கொண்டா துணிய.
ஏனுங்க மாமா, அவ்வளோ பாத்திரம் கிடக்குது, காலையில இருந்து சாப்பாடு செஞ்சு குழம்பு வச்சு பாத்திரத்துல கழுவிட்டு உட்காந்துட்டு இருக்கிறேன். கொஞ்சம் துணி எடுத்து வைங்கன்னு சொன்னா இந்த சிலிப் சிரிச்சுக்கிறீங்களே.
சரி சரி, நீட்டி முளக்காத, நான் எடுத்துட்டு வரேன், நீ போ.
ம், எனத்த நீட்டி முளக்குறாங்க. உங்ககிட்ட வேலை வாங்குறதுக்கு நானே பண்ணிட்டு போயிடலாம். அப்பாடா, மண் வாசனை எப்படி இருக்குது. சூடா பஜ்ஜி போட்டு ஒரு டீ வச்சு குடிச்சா எப்படி இருக்கும். நீங்க எங்க இங்க?
அது ஒண்ணும் இல்ல muppatha, நீ வடன்னு சொன்னல, அதனாலதான் நாங்க எல்லாரும் சாப்பிட வந்துட்டோம்.
ஏ, வடன்னு சொல்லல, நினைக்கதான் செஞ்சேன்.
ஏக்கா, உங்களே நாங்க நினைச்சிட்டு இருக்கிறோம்ல, அதான் நீங்க என்ன நினைக்கிறீங்களோ எங்களுக்கு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சிருது.
ம், நல்லா தெரியுது. ஆமா, எவ்வளவு நாளா எங்க போன? காலனிக்குள்ள உன்னை ஆளையே காணோம்.
அதான் திரும்ப வந்துட்டேன்ல, இப்ப என்ன இந்த கேள்வி? சீக்கிரம் பச்சி போட்டு டீயை வைங்க, குடிக்கலாம்.
ஆமா, வெளியே என் மாமியாரு என் வீட்டுக்காரர் இருந்தாங்களே, அவங்கள மீறி எப்படி உள்ள வந்தீங்க?
muppatha, அதுங்க ரெண்டு நடு வீட்டுல உட்காந்துட்டு இருந்துச்சுங்க. நாங்க வந்தது கூட தெரியாம முக்கி முக்கி குசு குசு பேசிட்டு இருக்குதுங்க. என்ன பேசுதுங்கன்னு தெரியல.
ம், வேற என்னத்த பேச போகுதுங்க, என்னத்த ஏதாவது குறை பேசிட்டு இருக்குங்க.
ஏடி muppatha, என்ன பண்ணிட்டு இருக்கற? ஐயோ, உன்ற மாமியார் குரல் மாதிரி கேக்குது. வந்து இது தொலைஞ்சிட்டு போகுது. எங்களை பார்த்துச்சு இன்னைக்கு உண்டுலன்னு ஆக்கிரும்.
ம், உங்களை உண்டுலன்னு ஆக்குறது ரெண்டாம் பக்கம், மொத பக்கத்துல சமாதி கட்டிடுங்க எனக்கு. தயவு செய்து போய் தொலைங்க.
muppatha, வடை சாப்பிடலான்னு ஆசையா வந்தேன். உன்னை ஒண்ணு சுட்டு கூட சாப்பிட்டுட்டு போறேன்.
ஐயோ, நான் போடலாம்னு நினைக்கதான் செஞ்சேன், இன்னும் சுட்டு வைக்கல. மாமியார் வர்றதுக்குள்ள போங்க.
சரி சரி, ஏதாவது காரணத்தை சொல்லிட்டு சீக்கிரமா வாங்க. புதுசா வந்திருக்கிறாங்கல்ல, அந்த அக்காவை பார்க்க போறோம், சீக்கிரமா வாங்க.
சரி சரி வர, இப்ப போங்க.
ஏடி, யார் கூட பேசிட்டு இருந்த? உன் குரல் உன் ஃப்ரெண்டுங்க குரல் எல்லாம் கேட்டுச்சே.
அத்தை, நீங்க எனக்கு கனவா கண்டீங்க. ஹால்ல உட்காந்துட்டு இருக்கிறீங்க, நானும் கிச்சன்ல இருக்கிறேன். என் ஃப்ரெண்டுங்க எப்படித்தான் வருவாங்க? எப்ப பாரு நீ குறை சொல்றதுலயே இருக்கிறீங்களாக்கோ.
இல்ல, நல்ல குரல் கேட்டுச்சு. பொய் சொல்லாத. ஜன்னல் பக்கம் நிக்கிறாங்களா?
ஆமாத்த, உங்ககிட்ட போய் சொல்லி எனக்கு ஆஸ்கர் அவார்டு தர போறாங்க. நீங்க வேற அத்தை, நிறைய வேலை கிடக்குது, போங்க. இப்ப என்ன வேணும் உங்களுக்கு?
ஆஸ்கர் அவார்டா? அதெல்லாம் உனக்கு தெரியுதாடி?
ஏன் நாங்களாம் டிவி பார்க்கவே மாட்டோமா? நீங்க மட்டும்தான் பாப்பீங்களா? உங்களுக்கு தான் எழுதி வச்சிருக்குதா?
இப்ப எதுக்கு தேவையில்லாம பேசிட்டு இருக்கற?
ஐயோ அத்தை, நான் போய் டீ போட போறேன். உங்களுக்கு டீ வேணுமா ஜூஸ் வேணுமா? சீக்கிரம் சொல்லுங்க.
என்னமோ தெரியல, நான் கேட்டா கூட நீ டீ போட்டு தர மாட்ட. இப்ப என்ன நானே டீ போட போறேன்னு அதிசயமா சொல்ற? ஏண்டி முக்கு முக்குன்னு முக்குவேன், அப்பெல்லாம் போட்டுட்டு தர மாட்டேன். இப்ப டீ வேணுமா ஜூஸ் வேணும்னு கேக்குறியே, என்னமோ இருக்கு.
ஆமா அத்தை, உங்களுக்கு டீயை கொடுத்து மயக்கிட்டு புதுசா வந்த அக்கா வீட்டுக்கு போகலாம்னு பிளான் பண்ணி வச்சிருக்கிறேன். அட நீங்க வேறத்த வேலை கிடக்குது, டீயை போட்டு கொடுத்துட்டு அடுத்த வேலையை பார்க்கலாம்னா நீங்க என்னடா ஒரே அளவா பேசிட்டு இருக்கிறீங்க.
சரி சரி போ, போய் டீயை போடு.
டீயை போடுன்னு சொல்லிட்டு நின்னுட்டே இருக்கிறீங்க, போய் உட்காருங்க, போட்டு எடுத்துட்டு வரேன்.
இவளே டீ போட்டு தரேன்னு சொன்னானா விஷம் கிசம் கலக்கி கொடுத்துருவாளோ? சரி, எதுக்கும் மகன்கிட்ட கொடுத்து செக் பண்ணிட்டு தான் நாம குடிக்கணுமாக்கும்.
ஆவாடா, மாமியார் கிளவி போயிடுச்சு. பாத்ரூம் கிட்ட இருக்கிற சந்து வழியா எஸ்கேப் ஆயிடணும். ஆ ஐயோ இடுப்பு நல்லா புடிச்சுக்குச்சே.
சின்ன சும்பதா
என்னாச்சு முப்பத்தக்கா, கால கால எடுத்துட்டு வரீங்க?
ஐயோ என்ன மாமியார் கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகலான்னு பாத்ரூம் சந்து வழியா வந்தனா சந்துல மாட்டிட்டேன். இவ்வளோ நேரமும் உடம்பு குலுக்கி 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 வெளியே வர்றதுக்குள்ள காலும் இடுப்பும் புடிச்சுக்குச்சு.
ஏடி muppatha, அவளை கஷ்டப்பட்டு வரணுமாக்கோ, வேலையெல்லாம் முடிச்சிட்டு வர வேண்டியதானே?
எங்கக்கா அந்த கிளவி விடுது? டீயை போடு, ஜூஸை போடு, காப்பியை போடு, எல்லாம் ஒரே நேரத்துல குடிச்சிட்டு தெம்பா உட்காந்துட்டு இருக்குதுக்கா.
சரி வாங்க, நான் தூக்கிக்கிறேன்.
என்னது நீ தூக்க போறியா? எம்மா தாயே, ஏற்கனவே இடுப்பும் காலும் புடிச்சுக்குச்சு, நீ வேற எதையாவது பிடிக்க வச்சுட்டு போயிடாத, நான் நடந்தே வரேன்.
ஏக்கா வாக்கா தூக்கிக்கிறேன்.
எம்மா விட்டுருமா.
நெடுவாளி நீ வீடு வாங்க போலாம் எல்லாரும். ம், இவ தான் வடை போட்டு தர மாட்டேன்ட்டா. மழை நேரமா இருக்குது, அந்த அக்கா வீட்லயாவது ஏதாவது சூடா சாப்பிட்டுட்டு வரலாம். ஏதாவது போட்டு தரேன்னு சொன்னா வேண்டான்னு சொல்லிடாதீங்க. எல்லாருக்கும் ஒரு கவலை, உனக்கு ஒரு கவலை. அப்புறம் என்ற உருசனும் வாங்கி தர மாட்டேங்கிறா, நீங்களும் செஞ்சு தர மாட்டேங்கிறீங்க. யாராவது கொடுக்குறவங்களையாவது கொடுக்க விடுங்க, யாரையாவது சொல்லி தடுத்துறாதீங்க.
என்னக்கா வீடு தொடச்ச மாதிரி இருக்கு, ஒரு மிலிட்டரி ஆபீசர் வீடு மாதிரியே தெரியலையே.
ஆமா muppatha, வீடு இப்படி தொடச்சு வச்ச மாதிரி இருக்கு. அந்த பொண்ணு இருக்கா இல்லையோ? ஏமா யாராவது இருக்கீங்களா?
வாங்க வாங்க எல்லாரும் உள்ள வாங்க. வணக்கம் வாங்க.
என்னம்மா வீடு தொடச்சாக்கல இருக்கு, பொருளே இல்லையே.
அது வந்து பொருளெல்லாம் பின்னாடி எடுத்துட்டு வராங்க. சரி நம்ம வந்து வீட்டை தான் க்ளீன் பண்ணிடலாமேன்ட்டு தான் வந்துட்டேன்.
ச்சே நெடுவாளி, இவங்க வீட்டுக்காவது வந்தா சூடா ஏதாவது தருவாங்கன்னு பார்த்தோம்னா இவங்களுக்கு நாம தான் சூடா ஏதாவது தரணும் போலயே. வீட்டுல பாத்திரமே இல்லையே.
ம் சிவனேன்னு முப்பத்தாக்கா வீட்லயே கொஞ்ச நேரம் இருந்திருந்தோம்னா பஜ்ஜியை சாப்பிட்டு இருந்திருக்கலாம். தேவையே இல்லாம ஐடியா கொடுத்து இப்போ ஒண்ணுமே இல்லாம நிக்கிறோம் பாரு.
இல்லைம்மா நேத்தே நீங்கள் வந்துட்டீங்கல்ல, சாப்பிட்றதுக்குலாம் என்ன பண்ணீங்க? இல்லைக்கா ஒன்றும் சாப்பிடலை, இனிதான் ஏதாவது செஞ்சு சாப்பிடணும்க்கா.
ம், விளங்கி போச்சு. ஒன்றும் சாப்பிடலையா நெடுவாளி, இவளுக்கே நாம தான் செஞ்சு தரணும் போலயே. ம், இவளை நம்பி வந்தது பெரிய முட்டாள்தனம்.
என்னது ஒன்றும் சாப்பிடலையா? அம்மா நேற்று மத்தியானமே நீ வந்துட்டியேம்மா, நைட்டுக்கும் சாப்பிடாமையா தூங்குன, காலையிலயும் ஒன்றும் சாப்பிடலையா? அட எங்ககிட்ட ஏதாவது கேட்டிருக்கலாம்ல.
ஆமாமா, நாங்க இத்தனை பேர் இருக்கோம்ல, யார்கிட்டயாவது கூப்பிட்டு ஏதாவது கேட்டா நாங்க செஞ்சு தர போறோம். நீ எதுக்குமா இவ்ளோ கஷ்டப்படுற?
ம் உமா கேட்டியா, நம்ம ஏதாவது கேட்டோம்னா சீ போன்னு விரட்டி விடுவாங்க. இந்த பொண்ணு கேட்டோம்னா செஞ்சு தருவாங்களாம். எப்படி பேசுது பாரு.
ஐயா, இந்த குஷ்பக்கா வாய் மட்டும்தான், கையில இருந்து எதுவும் நீட்டாது.
இல்லைக்கா பரவாயில்ல, எனக்கு பசி இல்லை, இனிமே தான் ஏதாவது செஞ்சு சாப்பிடணும்.
அட என்னம்மா நீ பசிக்குதுன்னு ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லியிருந்தீனா குமார்ட்ட சொல்லி கடையில இருந்து ஏதாவது வாங்கிட்டு சொல்லியிருப்பல்ல.
நான் இவளை மறந்துட்டேன் போலயே. என்னது, குமார் கிட்ட சொல்லி வாங்கிட்டு வர சொல்லுவியா? குமார் என்ன உன் வீட்டு வேலைக்காரனா? ஏம்மா தாயே, நீ இங்க நிக்கிறத மறந்து சொல்லிட்ட. குமார் எல்லாத்துக்கும் உதவி பண்ணுவாப்ல, அதனாலதான் சொன்னேன். சாரிம்மா.
என்னாச்சுக்கா, என்ன கன்ஃபியூஷன்?
அது ஒண்ணும் இல்லம்மா, சின்ன காதல் பிரச்சனை.
என்னது காதல் பிரச்சனையா? நெடுவாளி.
அட இதான் உங்களுக்கு காமெடி பண்ற நேரமா? எல்லாம் வெளியே வச்சுக்கோங்க.
டாடா காலனி ஹெட்டு சொல்லிட்டாங்க, எல்லாரும் கேட்டு நடங்க.
நெடுவாளி வந்தேன்னு வச்சுக்கோ.
ஏக்கா பேசுக்கா பேசுக்கா, நீ வந்த வேலையை முடிக்கா.
இங்க பாருமா, நீ எங்களை விட சின்ன பொண்ணு மாதிரி தான் தெரியுற. நாங்களாம் உனக்கு அக்கா மாதிரி. பத்தாததுக்கு உன்ற வீட்டுக்காரு ஆர்மியில இருக்காரு. ஆர்மியில இருந்து எங்களையெல்லாம் காப்பாத்துற உன்ற வீட்டுக்காருக்கு இது கூடவா நாங்க பண்ண மாட்டோம்? ஒத்த வார்த்தை சாப்பாடுன்னு எங்ககிட்ட கேட்டிருந்தீனா மூணு நேரமும் வகை வகையா ஆக்கி ஆக்கி கொட்டியிருப்பல்ல.
ஆமா ஆமா, இந்தியாவே காப்பாத்துறாரு உன்ற புருஷன், உன்னையும் நாங்க காப்பாத்த மாட்டோமா? எங்களை நம்பி இங்க வந்துட்டல்ல, நாங்க பாத்துக்கிறோம். உனக்கு என்ன வேணும்னு சொல்லு.
ஏக்கா என்ன வேணும்னு சொன்னா குஷ்பக்கப்ப உடனே செஞ்சு கொடுத்துருவாங்க. எப்படி பேசுறாங்க பாருக்கா.
ஆமாடி நெடுவாளி, பேசாம நில்லு. நம்ம கிட்ட ஏதாவது கேட்டாங்கன்னா நாமெல்லாம் செஞ்சு கொடுக்க முடியாது.
அக்கா அக்கா நீங்க சொன்னதே போதும், எனக்கு எதுவும் வேணாங்க்கா. இப்போ வரைக்கும் எனக்கு பசி இல்லை, நான் டீ காஃபி ஏதாவது போட்டு குடிச்சுக்கிறேன்க்கா.
பாரா, டீ காஃபி போட பாத்திரமெல்லாம் இருக்குது போலயே.
ஏன் நீ பொய் சொல்ற? வீட்டில் ஒத்த பாத்திரம் இல்லை, எதுல டீ காஃபி போடுவ? நீ பேசாத்துல உட்காரு, ஃப்ளாஸ்க்ல போட்டு டீயை நான் எடுத்துட்டு வந்துடுறேன்.
நான் சோறெல்லாம் ஆக்கி வச்சுட்டேன், சோத்தை எடுத்துட்டு வந்துடுறேன். நான் குழம்பு பொரியலும் எடுத்துட்டு வரேன். சின்ன நெடுவாளி, மூணு பேரும் நம்மளை பார்க்கறாளுங்க, நம்ம கிட்ட ஏதாவது எடுத்துட்டு சொல்லுவாளுங்களோ?
ம் நம்மளே எதுக்கு வழி இல்லாம தான் இவங்க வீட்டில் சாப்பிடலான்னு உட்காந்துருக்குறோம். இதுங்க நம்மளை பாக்குதுங்க.
என்ன வழக்கம் போல உங்களுக்கும் சேர்த்தி தானே வேணும்.
ஏக்கா காலனிக்கு வந்த புது பொண்ணுக்கே இத்தனை செய்றீங்க, எங்களுக்கு செய்ய மாட்டீங்களா? அந்த பொண்ணுக்கு எடுத்துட்டு வரும்போது சேர்த்து எங்களுக்கு எடுத்துட்டு வந்துருங்க. அந்த பொண்ணுக்கு துணையா வீட்டை சுத்தம் பண்ணிட்டு நாங்க ரெண்டு பேரும் இங்க இருக்கிறோம்.
ம் அதானே, வீட்ல இருந்து யாருக்கும் அரிசி பருப்பு ஒண்ணு கொடுத்துறாதீங்க, எல்லாத்தையும் பத்திரமா வச்சுக்கோங்க.
செத்த நேரம் இப்படி போயிட்டு இப்படி வந்துடுறேன், சரியா?
ஏ இருந்து அந்த பிள்ளைக்கு தொந்தரவு கொடுத்துட்டு இருக்காதீங்க, இல்ல பெசாட்ல எங்களோட நடங்க வாங்க.
இல்ல இல்ல, நாங்க அவங்களோட இருந்து எல்லா கதையும் கேட்டுட்டு இருக்கோம், நீங்க வாங்க. ஏக்கா உங்க முடிய கொஞ்சம் காட்டுங்க, நல்லா அழகா இருக்கே.
ஆஹா, முடி என்ன சாஃப்டா இருக்கு. தலைக்கு அப்படி என்னதான் போடுறீங்க?
ஒன்றும் இல்லை, ஷாம்பு தான். அது ரொம்ப நாளாக என் முடி அப்படிதான் இருக்கு.
நாங்க வந்துட்டோம், வாங்க ஃபர்ஸ்ட் சாப்பிடலாம்.
வாமா ஃபர்ஸ்ட் சாப்பிடலாம். ஆமா உன் பேர் என்ன சொன்ன?
பேரா முக்கியம், முதல்ல சாப்பிடுவோம். டிஃபனை கொண்டாங்க.
அக்கா நீங்களும் வாங்க சாப்பிடலாம். இல்லம்மா நாங்கள் எல்லாரும் சாப்பிட்டுட்டோம், நீங்கள் சாப்பிடுங்க, அப்புறம் நாங்கள் சாப்பிட்டுக்கிறோம்.
ஏக்கா மூணு பேர் டிஃபன் பாக்ஸும் ஒரே மாதிரி இருக்குது, எங்க வாங்குனீங்க?
அட ஆமா, என் வீட்டுக்காரும் muppatha வீட்டுக்காரும் கடையில போய் ஆஃபர்னு வாங்கிட்டு வந்தாங்க. எங்க ரெண்டு பேர்த்தோடது ஒரே மாதிரி இருக்கிறது ஒரு நியாயம் இருக்குது. அது என்ன ரோஸ்மேரியோடது ஒரே மாதிரி இருக்கு? குமார் தான் எனக்கும் ஆஃபர்ல வாங்கிட்டு வந்து கொடுத்தாப்ல.
குமார் அண்ணா ஆஃபர்ல ரெண்டு வாங்கியிருக்காப்ல போல.
அந்த விளங்காதவன் உனக்கு எதுக்கு வாங்கி கொடுத்தான்? வாங்கி கொடுத்தா நீ வாங்கிப்பியா? வேண்டாம்னு சொல்ல வேண்டியதானே? குமார் ஆசையா வாங்கி கொடுத்தாரு, நான் எதுக்கு வேண்டாம்னு சொல்லணும்?
எதுக்கு இப்படி சிரிக்கிறீங்க?
அது ஒரு காதல் கதை, உங்களுக்கு போக போக புரியும்.
விளக்கமா இருக்கட்டா பிஞ்சு போயிரும். ஓசி சோற ஒழுங்கா தின்னு. ஐயோ உன்ன சொல்லலமா, அந்த நட்டக்கு கொண்டு இருக்கே அதை சொன்னேன்.
ஓ,
நீங்க சும்மா குமார திட்டுறது சுத்தமா பிடிக்கல. என் புருஷனை நான் திட்டாம வேற யார் திட்டுவா? ஆஃபர்ல ரெண்டு டிப்பன் வாங்கியிருக்காங்க, ரெண்டு டிப்பனு. இன்னைக்கு வரட்டும், அந்த போண்டா கண்ணை நோண்டி எடுத்துறேன். அவளுங்க தான் கிண்டல் பண்றாளுங்க, நீயும் muppatha சிரிச்சிட்டு இருக்கிற?
ஐயோ சாரிக்கா சாரிக்கா.
சரி எல்லாரும் சாப்பிடுங்க.
வீட்டுல யாருமா இருக்க? வெளியே வாமா.
ஏடி muppatha, வெளியே யாரையோ கூப்பிடுறாங்களே, நம்மளே வாடி.
ஏக்கா நம்மளதான் கூப்பிடுற மாதிரி இருக்குது.
மா, நான் கூப்பிடுறதுக்கு காது கேக்குதா இல்லையாமா? ம், எவ்வளவு பிரச்சனை பண்ணிட்டு தைரியமா நீ வீட்டுக்குள்ள இருப்ப. இப்ப நீ வெளியே வரல, வீட்டுக்குள்ள வர வேண்டியது இருக்குமாக்கும்.
ஏடி muppatha, அந்த ஆள் நம்மளே தான் கூப்பிடுறான் போல. ஏண்டி வழக்கம் போல அவங்ககிட்டயாவது பிரச்சனை இழுத்துட்டு வந்தீங்களா? எவடியவ பிரச்சனை இழுத்தது?
ஏக்கா நானும் எந்த பிரச்சனையும் இழுக்கலையாக்கோ. நான் கிட்டத்தட்ட பிரச்சனை பண்ணி ஒரு மாசத்துக்கு மேல ஆகுது.
ஏண்டி உமா, போன வாரம் காய் கடைக்காரனை அடிச்சில, அவன் சொந்தக்காரவனா சண்டைக்கு வந்திருப்பானா? ஆமாக்கா, போன வாரம் அடிச்சதுக்கு இந்த வாரம் சண்டைக்கு வருவாங்களா? நீ பேசிட்டீனா? ஏக்கா, என்னையெல்லாம் அப்படி பார்த்துட்டு இருக்காத, நான்லாம் யாருக்கிட்டையும் எந்த வம்புக்கும் போறது இல்லையாக்கோ.
என்னம்மா வெளியே வரமாட்ட? இரு, அப்ப நான் உள்ள வரேன்.
யோ, யார் வேணும் உனக்கு? நீ வாடிக்கு வந்து கத்திட்டு இருக்கிற?
இந்த தெருவுல புதுசா ஒரு பொண்ணு கொடுத்துன்னு வந்திருக்கா, அவளை தேடித்தான் வந்திருக்கிற.
யோ யாரையும் இந்த மாதிரி நீ பேசிட்டு இருக்கிற? அவங்க மிலிட்டரி ஆபீசரோட பொண்டாட்டி, அவங்கள பார்த்து இந்த பேச்சு பேசிட்டு இருக்கிற? நெத்தியில பட்டை அடிச்சிருக்கிறியே, கொஞ்சமாவது விவரம் இருக்குதா?
நீ யாருமா அதை கேக்குறதுக்கு? என்னமோ கொந்தளிச்சிட்டு இருக்கிற. கூப்பிடுமா அந்த பொண்ண.
என்னது, நாங்க யாரா? இந்த காலனிக்கே நாங்க தான் கெத்து. எங்களை பார்த்து யாருன்னு கேக்குற?
இங்க பாருங்கம்மா, உங்க காமெடியெல்லாம் அப்புறமே வந்து கேக்குறேன். நான் சீரியஸா பேசிட்டு இருக்கிறேன், அந்த பொண்ணை கூப்பிடுங்க.
நெடுவாளி இங்க வா.
என்ன உமா சொல்லு.
நெடுவாளி, அந்த பொண்ணு மிலிட்டரிக்கார பொண்டாட்டின்னு சொல்லும்போது சுத்தமா நான் நம்பவே இல்லை. நம்ம muppatha தான் ஓவரா ஆடிட்டு இருந்தா. அவன் எதுக்கு இவ இப்படி நம்மள குறுகுறுன்னு பார்த்துட்டு இருக்கிறா?
ஆ, நீங்க பேசுறது கேட்டுச்சு.
நம்ம பஞ்சாயத்து அப்புறமேல வச்சுக்கலாமா? கொஞ்ச நேரம் மூடிட்டு நில்லுங்க. யோ ஒழுங்கா நீ யாரு என்ன ஏதுன்னு சொல்லிடு. அப்படி இல்ல எங்க காலனிக்குள்ள ஒரு சிங்கத்தை வளர்த்தி வச்சுட்டு இருக்கிறோம், அவுத்தோட வேண்டியதா இருக்குமாக்கோ. அண்ணா எதுக்குன்னே இவ்வளவு சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க?
இங்க பாருமா, இந்த அண்ணன் தங்கச்சி உறவெல்லாம் நான் கொண்டாட வரல. வாங்கின காசை எப்ப தர?
வாங்கின காசா? muppatha, இவ கடன் வாங்கி வச்சுட்டு ஊருட்டு ஓடி வந்துட்டா போலடி.
பேசாம நிக்கிறியா? அண்ணா ப்ளீஸ்ண்ணே, இப்பதான் வேலைக்கு சேர்ந்திருக்கேன், கொஞ்சம் கொஞ்சமா உங்க காசை கட்டி முடிச்சிடுறேண்ணே.
ஆமாமா, நீ சொல்ற பொய்ய இது வரைக்கும் கேட்டதெல்லாம் சரியா போச்சு. இனிமேல கேட்க முடியாது. ஒழுங்கு மரியாதை காசு எடுத்து வச்சா போவேன். அப்படி இல்ல இங்கதான் இருப்பேன், பாத்துக்கோ.
யோ அந்த பொண்ணு அத்தனை வச்சு பேசிட்டு இருக்குது, என்னைய சொல்லவே சொல்லிட்டு இருக்கிற. காசு இப்ப தர முடியாது, வேலைக்கு போய் கொஞ்சம் கொஞ்சமா தரேன்னு சொல்லுது, கேட்காம நின்னுட்டு இருக்கிற. ஒழுங்கு மரியாதையா இப்ப நீங்க கிளம்புற, இல்ல சிங்கத்தை அவுத்து விட்டுருவேன்.
என்னமா சிங்கம் புலின்னு மிரட்டிட்டு இருக்கீங்க? இதுக்கெல்லாம் பயந்தவங்க நான் கிடையாது.
யோ, என்னை பத்தி உனக்கு தெரியாது. இந்த காலனிக்குள்ள நான் வைக்கிறதா சட்டம். என்னை பார்த்து எங்க புருஷங்களே ஓடுவாங்க. ஆனா நீ எவ்வளவு தைரியம் இருந்தா என் முன்னாடி நின்னு பேசுவ? அக்காக்கா வேணாங்க்கா, அவர்கிட்ட கொஞ்சம் கடன் வாங்கியிருந்தேங்க்கா, அதுக்கு தான் அவர் அப்படி பேசிட்டு இருக்காரு. நான் திருப்பி கொடுத்து சமாதானம் பண்ணி அனுப்பிச்சிடறேன்க்கா, நீங்க கொஞ்சம் பேசாம இருங்கக்கா. அண்ணே ப்ளீஸ்ண்ணே, இப்போதைக்கு போங்கண்ணே. நான் இந்த மாசம் சம்பளம் வாங்கினதும் வீடு தேடி கொண்டு வந்து கொடுத்துட்டு வந்துடுறேண்ணே, ப்ளீஸ்ண்ணே.
நீ பாருமா, நான் எல்லாம் போக மாட்டேன். ஐநூறு கிலோமீட்டருக்கு அந்த பக்கத்துல இருந்து வந்திருக்கேன். எனக்கு இப்ப காசு வந்தே ஆகணும்.
யோ, அந்த பொண்ணு இவ்வளவு தூரம் சொல்லிட்டு இருக்குது, பேசுனதே பேசிட்டு இருக்கிற. muppatha சிங்கத்தா தோடு, அப்பதான் இவன் சரிப்பட்டு வருவான்.
என்னது சிங்கமா? நிஜமாலுமே இப்ப சிங்கம் இருக்கா?
ம், சிங்கத்தை பாத்தீங்க சதஞ்சிருவீங்க. தேவையில்லாம நின்னுட்டு காசு காசப்பட்டு உயிரை விட்டுறாதீங்க. இடத்த காலி பண்ணுங்க, அடுத்த மாசம் காசு வந்துடும்.
நீங்கெல்லாம் சப்போர்ட் பண்றதுனால தான் விட்டுட்டு போறேன். அவ எங்கேயாவது காலி பண்ணி போயிட போறா, பாத்துக்கோங்க. எனக்கு காசு வந்தே ஆகணும்.
வரு வரு கிளம்புங்க. ச்சே, உன்னை மிலிட்ரிக்காரன் பொண்டாட்டி நம்பி உனக்கு இங்க அடைக்கலம் கொடுத்து எங்க வீட்டுல சமைச்சதெல்லாம் கொண்டு வந்து கொடுத்தா, ச்சீ, நீ சரியான ஏமாத்து பொண்ணா. இந்த காலனிக்கு வரும்போதே நான் நினைச்சேன், அது என்னமோ இந்த காலனி ராசி வர்றதுங்கெல்லாம் ஃப்ராடுங்களாவே வருது. இனிமேல் என்கிட்ட பேசிடாதியாக்கும். நல்லவங்கன்னு யாருக்குமே உதவி பண்ணக்கூடாது.
ச்சே, நீ எல்லாம் ஒரு பொண்ணா? காசு கடன் வாங்கிட்டு ஊருட்டு ஓடி வந்திய, வெக்கமா இல்ல உனக்கு? இனிமேல் என்கிட்ட நீ பேசிராத.
முகுந்தன் கூட வேலை பார்த்தவரும் உன் வீட்டுக்காரருன்னு தப்பா நினைச்சு உங்ககிட்ட பழகிட்டேன். சாரிமா, இப்படியெல்லாம் ஏமாத்திட்டு இருக்காத. மனசுல ஆசையை வளர்த்திட்டு இல்லைன்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்குது.
பேச ஒண்ணுமே இல்ல, பாத்துக்கோங்க.
யாரையும் நல்லவங்க நம்பவே கூடாது.
ச்சே, நம்மளை இப்படி ஏமாத்திட்டாக்கா அவ. அக்கா
அக்காவாவது லொக்காவாவது அப்படி கூப்பிடாதன்னு சொல்லியிருக்கணும் இல்லையா?
இங்க பாருமா, உங்ககிட்ட பேசுறதுக்குலாம் எங்களுக்கு இஷ்டம் இல்ல, நீ கிளம்பலாம். அக்கா, நீங்க இப்படி பேசுறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குக்கா. ஆமாமா, நீ பண்ணது கூட எங்களுக்கு கஷ்டமா தான் இருக்கு. நாங்க வெளியே சொல்ல முடியுமா? ச்சே, உன்னை நல்லவன் நினைச்சு தங்கச்சி மாதிரி உன்னை பாத்துக்கிட்டோம் தானே, இப்படி எங்களை ஏமாத்திருக்கியே. ச்சே ச்சே, உங்களை ஏமாத்தணும்னு நான் நினைக்கலக்கா. ஆனா என் சூழ்நிலை நான் உண்மையை மறைச்சிட்டேன்க்கா. இங்க பாருமா, ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லிட்டு இருக்காத. உன் கதையெல்லாம் கேட்க நாங்க விருப்பப்படல. அக்கா, நான் யாருக்கும் எந்த துரோகமும் பண்ணல, யாரையும் ஏமாத்தல. நேர்மையா உழைச்சு சம்பாரிச்சுதாக்கா இப்போ வரைக்கும் சாப்பிட்டுட்டு இருக்கேன். என்னை சரியா புரிஞ்சுக்காதவங்க தான் என்னை ஏமாத்தின மோசக்காரின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அம்மா தாயே, எங்ககிட்ட உன் கதை சொல்லாதன்னு சொன்னேன். அக்கா, என் கதையெல்லாம் உங்ககிட்ட சொல்லி நான் நல்லவன் ப்ரூவ் பண்ண விரும்பலக்கா. ஆனால் ஒன்னே ஒன்றுக்கா, எப்போவுமே பொண்ணுங்களுக்கு பொண்ணுங்க தான் எதிரின்னு சொல்லுவாங்க. நீங்களும் அப்படி இருந்துடாதீங்கக்கா. கொஞ்சமாவது என்னை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. யாரையும் ஏமாற்றி ஓடி ஒளியணும் அப்படின்னா நான் இந்த மாதிரியான ஒரு இடத்துக்கு வந்திருக்கவே மாட்டேங்க்கா. இந்த காலனியில் பொண்ணுங்களுக்கு பாதுகாப்புன்னு சொன்னதுனால தான் இங்கே வீடுக்கு வாடகை அதிகமாக இருந்தும் இந்த வீட்டுக்கு நான் வந்திருக்கேன்க்கா. இப்போதைக்கு எனக்கு பாதுகாப்பான ஒரு இடமும் ஒரு வேலையும் கிடைச்சா போதும்க்கா. என் பிரச்சனையெல்லாம் சரி பண்ணிடுவேங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. எனக்கு நல்ல வேலை கிடச்சிச்சுக்கா, நல்ல இடமும் கிடச்சிருக்குன்னு நம்பி தான் இங்கே வந்தேன். ஆனால் நீங்கள்லாம் என்கிட்ட பேசாமல் மூஞ்சி திருப்பிட்டு போகிறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குக்கா. நான் வேணா ஹாஸ்டலுக்கே போயிடுறேங்க்கா, வீட்டை காலி பண்ணிட்டு.
என்னம்மா சொல்ற? நீ பேசுறத பார்த்தா கொஞ்சம் உண்மையும் இருக்கிற மாதிரி தெரியுதே. அக்கா, என்னை பற்றி என் வாழ்க்கையில் நடந்தது எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லிடுறேன்க்கா. உங்களுக்கு பிடிச்சிருந்தா இங்கே இருக்க சொல்லுங்க, அப்படி இல்லைன்னா நான் கிளம்பி போயிடுறேன்க்கா. என் லைஃப்பில் செகண்ட் இன்னிங்ஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆனால் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் ரொம்ப மோசமாக இருந்துச்சு. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா it's me muppatha சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. இங்கேருந்து என்னோட ஸ்டோரி ஆரம்பமாகுது.